வணக்கம். ஸோ நிறைய பேர் வந்து கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணுறதுல பிரச்சனை இருந்தது, சரிங்களா? அது பிரச்சனை அப்படின்னா சில பேருக்கு வந்து account has been locked out, click on forgot password to unlock account அப்படின்னு நிறைய பேர் கேட்டது. ஸோ இது வந்து எப்படி ரிக்கவர் பண்ணுறது அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். எப்படி சரி செய்கிறது அப்படின்னா, ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, click on forgot password to unlock account அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க சொல்ல வேண்டியது என்ன, பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் பண்ணுங்கள், சேஞ்ச் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள் அப்படிங்கிற மீனிங்கில் தான் சொல்லியிருக்காங்க. இப்போ சேஞ்ச் பண்ணோம்னா எந்த மாதிரி கரெக்டாக கொடுத்தா பா அது வந்து என்னென்னா இந்த பாஸ்வேர்டு வந்து செட் ஆகி உள்ளக்க லாகின் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பெஷல் கேரக்டரை அவாய்ட் பண்ணணும். ஸோ உங்கள் பாஸ்வேர்டு வந்து இப்போ நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுப்பீங்க. ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா என்ன வரும், உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்துருவீங்க. நியூ பாஸ்வேர்டு, அப்புறம் அந்த நியூ பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பண்ணுற பாஸ்வேர்டு கேட்கும். அந்த நியூ பாஸ்வேர்டு எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்குறேன். ஸோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்கள் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இமிடியேட்டாக கால் லெட்டரை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்ல மூணு கொடுத்துருக்கேன். Bharat at one two three. So இந்த மாதிரி கொடுத்தீங்கனாலும் அசெட் ஆகாது. Bharat underscore Raj. So இந்த மாதிரி நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இந்த ஸ்பெஷல் கேரக்டர்ஸ். ஸோ அந்த பட்டன்ஸ் இருக்கும். ஸோ மேலே வந்து கீபோர்டில் ஒன் டூ த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா கொட்டேஷன், அட்டு, ஆஷு, ஸ்டாரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ், இந்த மாதிரி சிம்பிள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்பிள்ஸ் வந்து உங்களுடைய பாஸ்வேர்டில் செட் பண்ணக்கூடாது, சரிங்களா? அப்படி செட் பண்ணாமல் ஸோ நான் கீழே கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர்ஸ் அப்புறம் வந்து நம்பர்ஸ் இதை மட்டும் கொடுத்தா போதும், சரிங்களா? கேபிட்டல் லெட்டர் இருக்கலாம், ஸ்மால் லெட்டரில் இருக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி வந்து கொடுத்து பாருங்கள். ஒரு எட்டு டிஜிட் வர மாதிரி வந்து நான் ஒரு சாம்பிளுக்கு தான் கொடுத்துருக்கேன். ஸோ இதையே நீங்கள் பண்ணணும்னு தேவையில்லை. பர்கட் பாஸ்வேர்டு கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்மால் லெட்டரோ கேபிட்டல் லெட்டரோ வித் வந்து ஒரு நாலு டிஜிட்டு ஸ்மால் லெட்டர் இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலு டிஜிட் கேபிட்டல் லெட்டர், நாலு வந்து நம்பர் வர மாதிரி கொடுத்து நீங்கள் பாஸ்வேர்டு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் மனப்பாடம் வச்சுக்கிற மாதிரி. ஸோ உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை உங்கள் நேம் மெர்ஜ் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குமார் அப்படின்னா குமார் டூ தௌசண்ட் ஒன் அந்த மாதிரி கொடுத்து நீங்கள் பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது சிம்பிள் வே சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து வேணால் பாஸ்வேர்டு வச்சுக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணால் தான் நிறைய பேருக்கு லா லாகின் ஆகுது, கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். ஸ்பெஷல் கேரக்டர் கொடுக்காம வந்து பண்ணுங்கள். நான் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணேன் அப்படின்னா, இப்போ ஸ்பெஷல் கேரக்டர் கொடுத்து இப்போ லாகின் பண்ணான்னா அது அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. ஸ்பெஷல் கேரக்டரேவே வந்து இப்போ லாகின் பண்ணும்போது பாஸ்வேர்டு எடுத்துக்கலாம். அப்போ வந்து என்ன லாஜிக் அப்படின்னா நம்ம வந்து ஸ்பெஷல் கேரக்டர் வந்து கொடுக்கக்கூடாது, அதுதான் லாஜிக். ஸோ இந்த லாஜிக்கை யூஸ் பண்ணுங்கள், நீங்களும் கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணிடலாம், சரிங்களா? அதனால் வந்து அது பயம் வேண்டாம், எல்லோரும் கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணிடலாம். நண்பர்களே, இப்போ Bharat Exams சார்பாக வந்து ஸ்டடி மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அஸ் வெல் டெஸ்ட்டு பேக்கேஜ், ஓகேங்களா? தமிழுக்கு வந்து நாற்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்குது, ஜெனரல் ஸ்டடீஸ்க்கு ஒரு பன்னெண்டு டெஸ்ட்டு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு யாருக்கேன்னு வேணுமா இந்த டிஸ்பிளேயில் வாட்ஸ்அப் நம்பருக்கு சாட் பண்ணி நீங்கள் சாம்பிள்ஸ் பார்த்துட்டு ஒரு இந்த ஒன் வீக்கே வந்து ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க சாட் பண்ணி வாங்கிக்கலாம், ஓகேவா?